அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் அன்னை உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்களை பொறுத்தவரையில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைத்த மூன்றாவது பெண் பிள்ளை, நபி அவர்களுடைய மூன்றாவது பெண் பிள்ளை. தனக்கு முந்தைய சகோதரியை விட ஒரு வயதில் இளையவராக இவர்கள் இருந்தார்கள். ஹிஜ்ரத்துக்கு ஏறத்தாழ பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னால் இவர்கள் பிறந்தார்கள். இவர்களும் இவருடைய அக்காவை போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையின் சகோதரரான அபூ லஹபின் இரு மகன்மார்களில் ஒருவருக்கு திருமணம் முடித்து வைக்கப்படுகிறார். தனது மூத்த சகோதரி உத்துபாவுக்கு திருமணம் முடிக்க முடித்து வைக்கப்பட்டார். இளையவர் இளையவர் உத்தைபாவுக்கு திரு திருமணம் முடித்து வைக்கப்படுகிறார்கள். திருமணம் முடித்து வைக்கப்பட்டாலும் அவர்கள் ஒன்றாக குடும்ப வாழ்க்கை வாழாத நிலைமையில், திருமணத்துக்குரிய அனைத்து ஒப்பந்தங்களும் நிறைவு பெற்ற நிலைமையில்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழைப்பு பணி ஆரம்பிக்கிறது. அழைப்பு பணியை கடுமையாக எதிர்த்தவர்களில் அபூ லஹப் முன்னிலை வகிக்கின்றார். அது அது மாத்திரமல்லாமல் சொல்லாலும் செயலாலும் எதிர்பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். ஒரு கட்டத்தில் மண்ணை அள்ளி அல்லாஹ்வின் தூதர் மீது வீசிவிட்டு நாசம் உண்டாவதாக என்று சாபமிடுகிறார். இப்படியான கெடுபிடிகளுக்கு மத்தியில் ஒரு திருமறை வசனம் அத்தியாயம் அருளப் பெறுகிறது. அபூ லஹப் அல்லது லஹப் என்று சொல்லி பெயர் பெற்ற அந்த அத்தியாயம் ஒரு சிறிய அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா முதலாவதாகவே குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், தப்பத் யதா அபி லஹபி வதப், அபூ லஹபுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும் அவனும் நாசமாகட்டும் என்று. அவருடைய மனைவியையும் இகழ்ந்து வசனம் அருளப்படுகிறது. அவருடைய மனைவி விறகு சும சுமக்கக்கூடிய நிலைமையில் நரகம் நுழைவாள் என்று. இந்த வசனங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதருடைய குடும்ப அங்கத்தவர்களை நேசம் பாராட்டக்கூடிய நிலையை விட்டும் அவர்கள் கடுமையான ஒரு போக்கை கையாளுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதருடைய சாபத்துக்கு இவருடைய மகன் ஆளாகின்றார்கள். அல்லாஹுடைய சாபத்துக்கு அபூலஹபும் அவருடைய மனைவியும் ஆளாகிறார்கள். இப்படிப்பட்ட குடும்பத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய பிள்ளைகள் இருப்பது பொருத்தமற்றது என்பதை நிரூபிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இரு மகன்மார்களும் அல்லாஹ்வின் தூதருடைய இரண்டு மகள்மார்களையும் விவாகரத்து செய்து விடுகிறார்கள். விவாகரத்து செய்தது மாத்திர மாத்திரமல்ல, முந்தையவர் தனது மனைவியை ருக்கையாவை விவாகரத்து செய்ததை விட கடுமையான போக்கை இரண்டாம் அவர் விவாகரத்து செய்துவிட்டு கையா கையாளுகிறார்கள். விவாகரத்து செய்தது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வின் தூதருடைய சட்டையை கிழித்து கடுமையாக திட்டி, எம் உமது மார்க்கத்தை விட்டும் நீ மதம் மாறிவிட்டாய், மதம் மாறிவிட்டீர், உம்மை நாம் நேசிக்க மாட்டோம், நீரும் எம்மை நேசிக்க கூடாது, நீர் மதம் மாறி மாறியதற்காக வேண்டி உன்னுடைய ம உம்முடைய மகளை நான் விவாகரத்து செய்கின்றேன் என்று சொல்லி கடுமையாக அவெல்லாம் சொல்லிவிட்டு அவ்வாறு நடந்து கொண்ட நேரத்தில் அல்லாஹி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். என்னவென்றால், இறைவா, இவனுக்கு இவனுக்கு ஒரு நாயை நான் பொறுப்பு சாட்டுகின்றேன் என்று. அவ்வளவுதான். விவாகரத்து செய்துவிட்டான் உதைபா ஷாம் நோக்கி விவா வியாபாரம் நோக்கி சென்று விடுகிறான். சென்ற நேரத்தில் நடைபெற்ற நிகழ்வு என்னவென்றால், அங்கே அவன் அனைத்து விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு இரவில் உறங்கச் செல்லுகின்றான். ஏவி விட்டு வந்த ஏவி விடப்பட்ட ஒரு சிங்கம் வந்து கொய்து செல்வதை போன்று அங்கே ஒரு சிங்கம் இவனை வந்து இழுத்து சென்று கொலை செய்தது, கொன்றுவிட்டது என்று சொல்லி வரலாறு கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.
உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மற்றுமொரு திருமணத்தை தன்னுடைய அக்காவை போன்று திருமணம் முடிக்கவில்லை. அவர்கள் காத்திருக்கிறார்கள். காலம் செல்கிறது. அக்கா ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். அதற்கு பின்னால் ஹிஜ்ரி மூன்றாவது வருடம் ரபியுல் அவ்வல் மாதத்தில் இரண்டாவது முறையும் அல்லாஹ்வின் தூதருடைய வீட்டுக்கு அனுமதி வழங்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய மிகவும் நெருங்கிய தோழர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த நிகழ்வும் அழகான ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், தன்னுடைய மனைவி வஃபாத்தாக இருந்த நேரத்தில் நபி தோழர் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார் ஹப்ஸா அவர்களை தந்தை உமர் அவர்கள் உஸ்மான் அவர்களுக்கு திருமணம் பேசுகிறார்கள். அது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அமைதி காக்கின்றார்கள். அதன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது தெரிய வந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், உஸ்மானுக்கு அவர்கள் யார் திருமணம் பேசி பேசப்படுகிறார்களோ அவர்களை விட சிறந்தொருவரை நான் சொல்லட்டுமா? அதே நேரத்தில் ஹப்சாவுக்கு அவர்கள் யார் திருமணம் பேசப்படுகிறார்களோ அவர்களை விட சிறந்தொருவரை நான் சொல்லட்டுமா என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார்கள். அதாவது திருமண பந்தத்தை செய்து வைக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்களுடைய மூன்றாவது மகளை தன்னுடைய இரண்டாவது மகள் வஃபாத்தாகியதற்கு பின்னால் திருமணம் முடித்து வைக்கிறார்கள். இந்த இது நபிமார்களின் வரலாற்றில் ஒரு சிறப்பு மிகுந்த நிகழ்வாகவே பதியப்படுகிறது. எந்த ஒரு நபியும் எந்த ஒரு நபியினுடைய வீட்டிலும் பிறதொருவர் அவர்களுடைய இரண்டு மகளார்களை திருமணம் முடித்த ஒரு நிகழ்வு இல்லை என்ற அளவுக்கு இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துன்னூரைன் என்று பெயர் பெறுகிறார்கள், இரண்டு ஒளிகளுக்கு சொந்தக்காரர் என்று. இவ்வாறான முறையில் மீண்டும் ஒரு முறை அங்கம் வகிக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதருடைய வீட்டில். ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்கள் கணவனாக ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது கணவனுக்கு தன்னை மனமுவந்து அர்ப்பணம் செய்கிறார்கள். ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாவது வருடம் ஷஅபான் மாதத்தில் வஃபாத்தாகின்றார்கள். பக்கி அல் கர்கதில் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். தனது இருபத்தி ஏழாவது வயதில் இவர்கள் வஃபாத்தாகினார்கள். அவருடைய கபரில் அலி, ஃபதுல், உசாமா ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் ஆகியவர்கள் இறங்கினார்கள். இந்த நேரத்தில் அபூ தல்ஹா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வகையில் அல்லாஹ்வின் தூதருடைய உறவினர் வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் அனுமதி கேட்கிறார்கள் அவருடைய கபரில் இறங்குவதற்கு. இது ஒரு மிகப்பெரிய பாடத்தை எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. வீடுகளில் யார் யார் வஃபாத்தாகின்றார்களோ அவர்களுடைய விவகாரத்தில், அவர்களுடைய இறுதி கிரியைகளில் முடிவுகளை எடுப்பதற்கு வீட்டவர்கள் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு அதில் உரிமை இருக்கிறது. அந்த அங்கீகாரத்தை மீறி அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், முந்தைய இரவில் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டவரா என்று. அவர்கள் இல்லை என்கின்றார்கள். இன்னொரு அறிவிப்பில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கின்றார்கள், உங்களில் முந்தைய இரவில் தாம்பத்தியத்தில் ஈடுபடாத யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்ட நேரத்தில் குறித்த அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதோ நான் இருக்கின்றேன் என்று சொல்ல, நீங்களும் இறங்குங்கள் கபருக்கு, அவருடைய ஜனாசாவை எடுத்து வைப்பதற்காக வேண்டி. அவ்வாறு சொல்லி அவர்கள் கபரில் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். அவருடைய இறுதி சந்தர்ப்பத்தில் அவர்களை குளிப்பாட்டுகின்ற வேளையில் அஸ்மா பின் உமைஸ் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த சஹாபி பெண்மணி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், மேலும் சஃபியா பின் அப்துல் முத்தலிப் ஆகியவர்கள், உம்மு அத்தியா அல் அன்சாரியா ஆகியவர்கள் அவர்களை குளிப்பாட்டுகின்ற பணியில் ஈடுபடுகின்றார்கள். இவர்கள் இவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கவில்லை. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூன்றாவது மகள் சம்பந்தமான ஒரு சிறிய பார்வை.